ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பீப்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபியில் உள்ள மார்க் சில்க் ஹவுஸ் தாங்க. இது ஒரு சிங்கப்பூர் கடை. ஏற்கனவே இவங்க கடை வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ இந்த ரம்லான் மாதத்தில் இவங்கள்ட்ட என்ன மாதிரி ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன்லாம் வந்திருக்கு, ஸோ வேறு நோம்புக்காக என்னென்ன பொருட்கள்லாம் இவங்கள்ட்ட கிடைக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ நிறைய ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன் இவங்கள்ட்ட வந்திருக்குதுங்க. ஸோ எல்லா சிங்கப்பூர் கடையிலையும் ஒரு யூனிக்கான டிசைன் வச்சுருக்காங்க. இவங்கள்ட்டையுமே நல்ல யூனிக்கான டிசைன்ஸில் ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன்லாம் வந்திருக்குது. ஸோ நிறைய கல்லு போட டிசைன்லாம் வச்சுருக்கிறாங்க. பூனம் சாரீஸும் வந்திருக்குது. இந்தோனேசியா சாரீஸ் அண்ட் மலேசியன் சாரீஸ்லாம் வந்திருக்குதுங்க. அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்களோட லொக்கேஷனையும் இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இவங்களோட வாட்ஸ்அப் நம்பரை இந்த ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். ஸோ நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலிஸ்லாம் வாங்க பாய்.
ஆ நல்லா இருக்கேன்.
எப்படி நல்லா இருக்கீங்களா?
ரமலானுக்கு என்ன இறக்கியிருக்கீங்க? என்ன மாதிரி கலெக்ஷன் வந்திருக்கு?
நம்மளாம் எனக்கு நிறைய வந்திருக்கு பாய். இப்போ இப்போ வந்து மூணு மெட்டலில் இப்போ சிஃபானான்னு சொல்லி அழகான ஒரு த்ரீ மெட்டலில் ஜருகை நிறைய கேட்குறாங்களா, அதனால் மூணு மெட்டலில் அப்படி வந்துருக்கு.
ஆ ம் சரி சரி. ம் ம் ஆ சரி சரி.
நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதில் என்னென்ன கலர் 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 இருக்குது பாய்?
இதில் வந்து அஞ்சு கலர் வந்திருக்கு பாய்.
சரி சரி.
க்ரீனு வித் வயலட்டு, தலைப்புறைக்கே இது போயிடுச்சு.
ஆ
அது வயலட்டு, ஆரஞ்சு,
சரி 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 சரி. ஆ ம் ம்
அதுலேயே வந்து white, yellow with mustard colour.
இது என்ன ரேஞ்ச் பாய் இது?
இது வந்து ஒன் எயிட்டி தான் பாய், ரொம்ப நல்லா ஒன் எயிட்டி.
ஒன் எயிட்டி. ஆ சரி சரி.
அதில் ப்ளூ கலர் ஒன்று,
மொத்தம் அஞ்சு கலர் இது.
மொத்தம் அஞ்சு கலர் பாய். இதில்
ம்
இது சிஃபானாண்டு புதுசாக வந்திருக்கு.
சிஃபானா இது மாடல் பேர்.
ஆமாம், சிஃபானா.
சரி சரி சரி.
அதுலேயே வந்து எல்லாம் உனக்காக, எல்லாம் உனக்காகண்டு அடுத்து
அப்படியா? ஆ இது அதே ரேஞ்சில் உள்ளது தான்.
இது ஒரு. ஆமாம், இது வந்து கொஞ்சம் கூட ரொம்ப வித்தியாசம் இல்லை, கொஞ்சம் கூட.
சரி சரி சரி.
அதோட கொஞ்சம் ஹெவி மெட்டலு.
இதில் வந்து ஆ ஹெவி மெட்டலும் கூட இது நல்ல சின்ன சின்ன கம்பியும் வந்திருக்கு உள்ள.
ஆமாம் ஆ ஆமாம், அப்படியே ஜருகை வந்து கூட்டிகிட்டே போகணும்.
ம்
இதில் அஞ்சு கலர் வந்திருக்கு
அது சரி.
பாருங்களா. வயலட்டு, ப்ளூ கலரு, இந்த மாதிரி. அப்புறம் இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு. இது கொஞ்சம் ஜருகு அப்படியே கூடும்.
ம் ம்.
அதில் ரெட் கலர் கேட்குறாங்கல்ல, ரெட்டெல்லாம் வர்றது ரொம்ப ரேரு.
ஆ ஆ. ரேரு. அது சரி சரி.
இது இப்போ ரெட்டு வந்திருக்கு, அதிலே வந்து ரெட் கலர் கொடுத்துருக்காங்க.
ம்
ரெட்டு இது அதிலே வந்து காப்பி கலரு,
ம் ம். இந்த காபி கலர்லாம் பெருசாக வர்றது இல்லை ஏட்டுக்கா.
ப்ரௌன் கலரு. ஆமாம், ப்ரௌனு காப்பி இந்த ரெட்டெல்லாம் ரொம்ப ரேராக இருக்குது.
ம்.
இந்த திருப்பணிஷால் நோம்புக்கு வந்திருக்கு.
அது சரி அது சரி.
திருநாளைக்காண்டி நல்லா கலர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க.
இப்போ இந்த டிசைன் உங்கள்கிட்ட மட்டும் தான் கிடைக்கும்.
கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கம்மி.
ம், வேறு யார்ட்டையும் கிடைக்காது.
அதிலே வயலட் கலரு, இது ஒரு டிசைனு.
ம்.
அதிலே பூ மட்டும் மாறும், ஜருகாது, பூ மட்டும் டிசைன் மாறும்.
ஆ
இதில் அஞ்சு கலரு. இது எல்லாத்துலேயுமே கலர் இருக்குது. நம்ம இப்போ மூணு மூணு கலர், ரெண்டு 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 கலர் பார்க்கலாம்.
ஆ ஆ சரி.
எல்லாத்துலேயுமே கலர் இருக்குது.
எல்லாத்துலேயும் எல்லாம் அஞ்சு கலர் வச்சுருக்கீங்க.
ஆமாம், அஞ்சு அஞ்சு கலர் வரும்.
ம். கடைக்கு விசிட் பண்ணால் நீங்கள் நிறைய காட்டுவீங்க.
கண்டிப்பாக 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 பாய்.
ம் ம்.
நம்ம ஃபோட்டோவில் கேமராவில் லென்த்தாக போயிடக்கூடாதுல்ல, சில பேர் ஸ்கிப் பண்ணிடுவாங்க.
சரி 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 சரி
நேரடியாக வந்து பார்த்தாங்கன்னா நம்ம பொறுமையாக எடுத்து எல்லாத்தையும் காமிக்கலாம்.
சரி சரி.
அதிலே ஜருகு கம்மியாக கேட்குறாங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒன் ஃபிஃப்டி செவன் தான்.
ஆ, இது என்ன ரேஞ்சு? அது சரி அது சரி.
கொஞ்சம் நல்லா புது மாடல் இப்போ டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு.
ம் ம்.
இதில் அஞ்சு கலர் வந்திருக்கு.
ஐ சாரி.
இது பிங்க்கு வித்து ஆரஞ்சு அப்படி மல்டி கலராக எல்லாமே போட்டிருக்காங்க.
ம்
அதுலேயே க்ரீன் வித்து இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டான எல்லாம் நல்லா கிளிப்பச்சை மாதிரி,
ம் ம் ம்.
கிளிப்பச்சை வித்து எல்லோ பிளாக் மூணுமே கலந்து கொடுத்துருக்காங்க.
சரி சரி சரி.
இதில் அஞ்சு கலர் இருக்குது. இப்போ புதுசாக அடுத்து ஒன்று வந்திருக்கு, பாக்ஸ் உடைக்கலன்னா
அப்படியா?
இன்னைக்கு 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 வந்தது மாஸ்கோண்டு.
அப்படியா? டேரெக்டாக மாஸ்கோலையும் இறக்கிட்டீங்க.
மாஸ்கோ. ஆமாம், இன்னைக்கு காலைல தான் வந்துச்சு.
சரி சரி.
உங்களுக்காண்டி உடச்சி காமிச்சிடுறேன்.
ம்.
ஜரிகை ரொம்ப ஹெவியாக வேணாம் அப்படிங்கிறாங்கல்ல, அவங்களுக்காக சிங்கிள் பட்டையாக அழகாக வந்திருக்கு.
அவங்களுக்காக உள்ளது. ம் ம்
டபுள் டிசைன் வரும்.
ம்.
டிசைனாக டிஃப்ரெண்ட்டாக மல்டி கலர் மாதிரி ஃபுல்லாக போட்டிருக்காங்க.
அது சரி.
எல்லோ பிளாக்கு க்ரீனு அஞ்சு கலர் இதில் வந்துருக்கு.
ம் ம் ம். ஜரிகை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சிங்கிள் பட்டை எனக்கு ரொம்ப ஹெவி மெட்டல் வேணாம், சிங்கிளாக கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது நல்லாயிருக்கும்.
ஆ, இந்த மிடில் ஏஜில் கட்டுறவங்க.
ஆமாம், பாருங்க, வயலட்டு பிங்க்கு சூப்பரான கலர் இருக்குது.
ம், இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்குது. ம்.
இது ஒரு க்ரீனு, க்ரீனு பிளாக்கு ப்ளூ ஃபுல்லாக வந்துருக்கு.
சரி சரி. இப்போ தான் வந்திருக்குது.
ஆமாம், இதான் உன் கண்ணு முன்னாடி தான் உடைக்கிறேன்.
ம்
ஃபுல்லாக ஃபுல்லாக பெருநாளைக்கு இறங்குனது. நான் ரெட்டு பிங்க்கு இதெல்லாம் அருமையான கலர், கட்டினா சூப்பராக இருக்குது.
ம் ம் ம். சாரி.
புடவை பேர் மாஸ்கோ.
அது சரி சரி. அது அது காட்டுங்க, அந்த ஸ்டிக்கர் காட்டுங்க.
அதுங்களா
அது சரி. நான் உங்களுக்கு எடுத்துறேன் நான்.
நம்ம இது ஃபுல்லாக நம்ம கஸ்டமர் தான் இதெல்லாம் வந்திருக்க ஃபுல்லாக நம்ம கஸ்டமர்ஸ் தான்.
கஸ்டமர் அவங்களா? ஒரே ஒரு சலாம் சொல்லிவிடுங்க. ஆ
இதை பாருங்கள், பிங்க்கு ப்ளூ லைட் பேக்ரவுண்டு ப்ளூவில் கொடுத்துருக்காங்க.
ம்
சூப்பராக இருக்குது பாருங்க. இது எங்கேயுமே கிடைக்காது. இது நல்ல டிஃப்ரெண்ட்டான கலர்
ஆ ஆ. அது சரி அது சரி சார்.
ஃபுல்லாக வந்துருக்கு.
ஆ.